வணக்கம். தினமும் 3 வேளை தயிர் சாப்பிட்டால், தினமும் 3 வேளை தயிரை உட்கொண்டால் உடல் பருமன் குறைந்து அழகாக தோற்றமளிக்கலாம். தயிருக்கு பல்வேறு மருத்துவ குணங்கள் உண்டு. தயிர் பல வகை இரைப்பை மற்றும் குடல் சம்பந்தப்பட்ட நோய் கிருமிகளை அழிக்கிறது. வயிற்றுப்போக்கினை தடுக்கும் ஆற்றலும் கொண்டதாகும். தயிரானது புரதங்கள், கால்சியம், ரிபோப்ளாவின், உயிர்ச்சத்து மற்றும் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்ததாகும். பாலை விட அதிகமான ஊட்டச்சத்துக்கள் தயிரிலிருந்து கிடைக்கிறது. மிதமான லாக்டோஸ் இருப்பதனால் சகிப்புத்தன்மை இல்லாத மக்கள் தயிரை பாதகமில்லாமல் உட்கொள்ளலாம். ஏனென்றால் பாலின் உட்பொருளான லாக்டோஸ் என்ற முன்பொருள் பண்பாட்டு வளர்ப்பு காரணமாக லாக்டிக் அமிலமாக மாறிவிடுகிறது தான் இதற்கு காரணம். குறைந்த கொழுப்பு சத்துள்ள தயிர் எடை குறைப்பதற்கு ஏதுவாக இருக்கும். உடல் பருமனான நபர்களுக்கு தினமும் 3 வேளை குறைந்து கொழுப்பு சத்து கொண்ட தயிர் கொடுக்கப்பட்டது. அதன்பின் அவர்களை ஆய்வு செய்ததில் 22% அளவுக்கு உடல் எடை குறைந்தது தெரிய வந்தது. மேலும் இவர்கள் முன்பு இருந்ததை விட அழகாக தோற்றமளித்தனர். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.